1/2024 நம்ம விடைகளை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே நம்ம பார்க்கலாம். நம்ம உள்ளக்க வந்துட்டோம். நம்ம பார்க்கலாமா? இடமிருந்து வலம். கொஸ்டின் நம்பர் 6, 9 நாட்கள் வழிபடும் பண்டிகை. 6 எழுத்து ஆன்சரு. கொஸ்டின் நம்பர் 6, இடமிருந்து வலம், 9 நாட்கள் வழிபடும் பண்டிகை. என்ன பண்டிகை? கொஸ்டின் நம்பர் 6, என்ன பண்டிகை இது? 9 நாட்கள் வழிபடும் பண்டிகை வந்து நவராத்திரி. ந வ ரா இ தி ரி, நவராத்திரி. அடுத்து கொஸ்டின் நம்பர் 11, மகாவிஷ்ணுவின் வாகனம். 4 எழுத்து ஆன்சர் கொடுத்துருக்காங்க. கொஸ்டின் நம்பர் 11, மகாவிஷ்ணுவின் வாகனம். கொஸ்டின் நம்பர் 11 எங்கே இருக்குது? மகாவிஷ்ணுவின் வாகனம் என்னது? கருடன். க ரு ட இன், கருடன். அடுத்து கொஸ்டின் நம்பர் 12, மதுரையில் பிரபலமான பரோட்டா என்னன்னு கேட்டிருக்காங்க. கொஸ்டின் நம்பர் 12, 6 எழுத்து ஆன்சரு. மதுரையில் பிரபலமான பரோட்டா என்ன பரோட்டா? பன் பரோட்டா. ப இன் பன், ப ரோ it டா, பன் பரோட்டா. அடுத்து கொஸ்டின் வலமிருந்த இடம் பார்க்க போகிறோம். கொஸ்டின் நம்பர் 3, சுவை மிக்க மாம்பழ வகை. 4 எழுத்து ஆன்சரு. கொஸ்டின் நம்பர் 3, சுவை மிக்க மாம்பழ வகை என்னது? 3, சுவை மிக்க மாம்பழ வகை மல்கோவா மாம்பழம். 4 எழுத்து. மா இல் கோ வா, மல்கோவா மாம்பழம். அடுத்து கொஸ்டின் நம்பர் 5, சுனாமியின் தமிழ் பெயர். 6 எழுத்து ஆன்சர். சுனாமியின் தமிழ் பெயர் என்னன்னு பார்க்கலாமா? கொஸ்டின் நம்பர் 5, வலமிருந்து இடம். தமிழ் பெயர் வந்து ஆழிப்பேரலை. ஆ லி இப் பே ர லை, ஆழிப்பேரலை. அடுத்து கொஸ்டின் நம்பர் 7, சியான் நடிகர்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சியான் யார் அந்த நடிகர்? சியான்ங்கிற பட்டப்பேர் உள்ள நடிகர். கொஸ்டின் நம்பர் 7, யார் அந்த நடிகர்? விக்ரம். வி இக் ர இம், விக்ரம். அடுத்து மேலிருந்து கீழ் கொஸ்டின் நம்பர் 1, ஆங்கிலத்தில் பாஸ்வேர்டு தமிழில் என்னன்னு கேட்டிருக்காங்க. கொஸ்டின் நம்பர் 1, மேலிருந்து கீழ். தமிழில் வந்து பாஸ்வேர்டுடைய தமிழ் அர்த்தம் வந்து மேலிருந்து கீழ் என்னது? கடவுச்சொல். கொஸ்டின் நம்பர் 1, க ட உ இச் சோ இல், கடவுச்சொல். அடுத்து கொஸ்டின் நம்பர் 2, சென்னை தமிழ்நாட்டின் டேஷ்னு கொடுத்துருக்காங்க. 6 எழுத்து ஆன்சரு. கொஸ்டின் நம்பர் 2, மேலிருந்து கீழ். சென்னை தமிழ்நாட்டின் தலைநகரம். த லை ந ஹ ர இம், தலைநகரம். அடுத்து கொஸ்டின் நம்பர் 4, திருச்சபையின் தலைவர் யார்? திருச்சபையின் தலைவர் கொஸ்டின் நம்பர் 4, மேலிருந்து கீழ். திருச்சபையின் தலைவர் பே ரா ய இர், ரெண்டு எழுத்து, பேராயர் மிச்சம். திருச்சபையின் தலைவர் பேராயர். இது முடிஞ்சு அடுத்து கீழிருந்து மேல் பார்க்க போகிறோம். கொஸ்டின் நம்பர் 8, நுணலும் தன் வாயால் கெடும் இதில் குறிப்பிடப்படும் உயிரினம் என்ன உயிரினம்? கொஸ்டின் நம்பர் 8, நுணலும் தன் வாயால் கெடும். கொஸ்டின் நம்பர் 8, கீழிருந்து மேல். தன் வாயால் கெடக்கூடிய இது தவளை. த வ லை, தவளை. அடுத்து கொஸ்டின் நம்பர் 9, அக்னி வெயிலை இப்படியும் சொல்வார்கள். கொஸ்டின் நம்பர் 9 ஆன்சர் வந்து 4 எழுத்து ஆன்சர். அக்னி வெயிலை இப்படியும் சொல்வார்கள். என்ன சொல்வார்கள்? கொஸ்டின் நம்பர் 9 கீழிருந்து மேல்னா கத்திரி வெயில் என்றும் சொல்வார்கள். க இ தி ரி, கத்திரி வெயில், கீழிருந்து மேல். இது முடிஞ்சு அடுத்து கடைசி இது கொஸ்டின் நம்பர் 10, மாணவர்கள் பாடங்களை டேஸ் செய்வார்கள். 6 எழுத்து ஆன்சர். மாணவர்கள் பாடங்களை டேஸ் செய்வார்கள். கொஸ்டின் நம்பர் 10 கீழிருந்து மேல். மனப்பாடம் செய்வார்கள். ம ந இப் ப ட எம் மனப்பாடம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மொத்தம் வந்து 12 கொஸ்டினும் ஃபில் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து போன வாரம் பரிசு பெற்றவர்களுடைய விவரத்தை நம்ம பார்க்கலாம். இதனுடைய பரிசு மொத்தம் வந்து 5000 ரூபாய் பரிசு. மொத்தம் 10 பேருக்கு கொடுக்கப்படும். ஒவ்வொரு ஆளுக்கும் 500 ரூபாய். பரிசு பெறும் அதிர்ஷ்டசாலிகள்: முதல் நபர் விமலா இசைமணி, திருவண்ணாமலை. தீபிகா, திண்டுக்கல். ஷு யோக தர்ஷினி, வேலூர். ப சம்யுக்தா, விருதுநகர். அடுத்து அஸ்மியா, கோயமுத்தூர். தி விஜயராணி, கடலூர். ஜே கயல்விழி, திருச்சி. ரா மல்லிகா ராஜ்குமார், மதுரை. அடுத்து ரமா பிரபா, திருவாரூர். பூர்ணிமா, செங்கல்பட்டு. இந்த நபர்கள் தான் போன வாரம் பரிசு பெற்ற 10 அதிர்ஷ்டசாலிகள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கொடுத்தீங்கன்னா வந்துக்கிட்டே இருக்கும். Okay friends, thank you for வாட்சிங்.